ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கோதுமை மாவும் வாழைப்பழத்தை வச்சு கேக் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். கேக் எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 2 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. ஜீனி தேவைப்பட ஜீனி எடுத்துக்கங்க. நான் வெல்லம் எடுத்துருக்கேன். ஏலக்காய், கொஞ்சோண்டு சோடாப்பு, கோதுமை மாவு ஒரு கப்பு. இந்த நாலே பொருள் தான். இதை வச்சு தான் நம்ம கேக் இப்போ செய்ய போகிறோம். வாங்க கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஜாரில் வந்து ஏலக்காயை போட்டு வாழைப்பழத்தை லேசாக அடிச்சுக்குங்க. அது நல்லா போட்டு அடித்து எடுத்துங்க. ஏலக்காய் அதிலே போட்டுருங்க. போட்டு அடித்து எடுத்துக்கிட்டு எந்த கப்பில் வந்து மாவு எடுத்தோமோ அந்த கப்லேயே வந்து தண்ணி ஊற்றிங்க. ஒரு கப், முக்கால் கப்பு ஊற்றிக்கிங்க. வெல்லம் எனக்கு வந்து கம்மியாக போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவைப்படுறது நீங்கள் போட்டுக்கங்க. இல்லை ஜீனி யூஸ் பண்ணிக்கிறனாலும் யூஸ் பண்ணிக்கிங்க. பாவை எடுத்து அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் தூசி கல் ஏதாச்சும் இருக்கும், அதுக்காக பாவை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பெரிய ஒரு பவுலில் வந்து அந்த கோதுமை கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதிலே நம்ம அரைச்சி வச்சோம்னா ஏலக்காய் போட்டு அந்த அதையும் ஊற்றிக்கிங்க. ஜாரில் இருக்கிற அந்த வாழைப்பழம் மிக்சரையும் ஊற்றிக்கிங்க. ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கோதுமை மாவெல்லாம் எப்படி கரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கிங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிங்க. அறவே கட்டி இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் கைவிடாமல் கட்டி இல்லாமல் கரைச்சிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கங்க, அப்போ தான் சரியாக வரும். பாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கோங்க. எனக்கு வெல்லம் பிடிக்குங்கிறத நான் வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து வெல்லம் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். என்கிட்ட வீட்டில் வந்து ஜீனியும் வெல்லம் தான் இருந்துச்சு. அதனால் எது பெஸ்ட்டுன்னு பார்த்தா வெல்லமே பெஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, நான் வெல்லத்தையே யூஸ் பண்ணிக்கிட்டேன். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செஞ்சேன். கொஞ்சமாக ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டிக்கிங்க. கொஞ்சம் கூட மிச்சம் இல்லை, எல்லாத்தையும் பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. மிச்சம் இருக்குன்னு பார்த்தா மிச்சம் கூட இல்லை. நல்லா கை விடாமல் நல்லா கட்டிக்கிங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி எடுத்துங்க.
தேவையான அளவு உப்பு, ஏன்னா அந்த சர்க்கரையில் உள்ள இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக. 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்குங்க. எந்த பாத்திரத்தில் கேக் வைக்கிறோமோ அதை வந்து எண்ணெய் தடவிட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் வர மாரி நல்லா எல்லா பக்கமும் கிண்டி வச்சு எண்ணெய் தடவி விட்டுட்டு அதிலேயே கோதுமை மாவு அதை அப்படியே அங்கே போட்டுங்க. அப்போ தான் அது வந்து அந்த சட்டியில் ஒட்டாமல் ஓரளவுக்கு நல்லா வரும். அது இல்லைன்னா பிடிச்சிக்கிட்டு வராது. எங்கே பார்த்தாலும் மாவை போட்டுக்கோங்க. கோதுமை மாவை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா படுற மாரி. இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க அந்த மாவை எடுத்து இப்போ இதேமாரி 2 கப்பில் ஊற்றுற மாரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப்பில் இருக்கிறத நான் வந்து ஒரு கப்புக்கு தேவையானதை மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்றுறேன். ஏன்னா பிள்ளைங்க இருக்காங்க வீட்டில் நிறைய பேர், அதுக்காக பத்தாதுங்கிறதுக்காக 2 கப்புக்கு வர மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ ஒரு கப்பு நல்லா ஊற்றி நல்லா தட்டி விட்ருங்க கேப் இல்லாமல். நான் வீட்டில் இருக்க தோசைக்கல்லே தாங்க வச்சுருக்கேன். இதுக்காக நான் போய் எதுவும் நான் வாங்கலாம் இல்லை. வச்சுட்டு அப்படியே தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு அது மேலேயே அந்த குண்டானை வச்சு அதில் ஒரு மூடியை போட்டு பாருங்கள். அதோட சின்ன சட்டி அதில் கேப் இல்லாமல் காற்று வெளியில் போகாத அளவுக்கு அந்த தோசைக்கல்லை மூடுற மாதிரியே வச்சு அப்படியே மூடிட்டேன். 10-15 நிமிஷம் இருந்தால் போதும். 15 நிமிஷம் கரெக்டாக இருக்கும். பார்த்தா இப்போ நம்ம கோதுமை வாழைப்பழம் கேக்கு ரெடி ஆகிடுச்சி. குத்தி பாருங்கள், வெந்திருக்கும். 15 நிமிஷம் தான் கணக்கு. அதை எடுத்துகிட்டு நல்லா சுற்றி கீறி விட்டுருங்க, அப்போ தான் வரும். கீறி விட்டுட்டு ஒரு பிளேட்டை கவுத்து போட்டு அப்படியே திருப்பிக்கிங்க. திருப்பி அதை லேசாக தட்டி விட்டிங்கன்னா கேக்கு ரெடி ஆகிடும். நல்லா சாஃப்டான கேக்கு நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லை. செஞ்ச கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே காலி ஆயிடுச்சு. செய்கிறதுக்கு தான் நேரம் ஆகிட்டு.